வணக்கம். இது தமிழின் மதிநேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் முதலீட்டுக் கொள்கைகள், அமெரிக்க வெளியுறவுத்துறை கவலை. இலங்கை தேயிலைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். மேல் மாகாணத்தில் கட்டாயமாகும் சட்டம், தவறும் பட்சத்தில் அபராதம். சீன பட்டாசுகள் பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை. சாரதிகளுக்கான மகிழ்ச்சி செய்தி. பெருந்தொகையான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பில். கரூர் படுகொலையில் தலையிடுமா மோடி அரசு? களத்தில் நிர்மலா சீதாராமன்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் வெளிநாட்டு முதலீட்டு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான இலங்கையின் முதலீட்டு பின்னணி குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இது தொடர்பில் பல முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் தனியார் துறை தலைமையிலான பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து விமர்சித்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைத்து முதலீட்டாளர்களுக்கு உத்தரவாதம் அளித்தாலும் அரசாங்கத்தின் பழைய மேற்குலக எதிர்ப்பு மற்றும் மார்க்சிச செல்வாக்கு கொண்ட சித்தாந்தங்கள் காரணமாக பல முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் சந்தேகத்துடன் இருப்பதாக அறிக்கை கூறுகிறது. அத்துடன் வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக கூறும் அமெரிக்கா, இலங்கை முதலீட்டு சபை பிரதான முதலீட்டு ஊக்குவிப்பு நிறுவனம் என்ற போதிலும் அவர்களுடன் நிலையான மற்றும் வெளிப்படையான உரையாடலை பேணுவது சவாலாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேவையற்ற கட்டுப்பாடுகள், சட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் அதிகாரிகளின் பலவீனமான பதிலளிப்பு போன்றவையும் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு உள்ள ஏனைய பிரச்சினைகளாக அந்த அறிக்கை பட்டியலிட்டுள்ளது. இதேவேளை இந்திய நிறுவனமான அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் இருந்து $400 மில்லியன் பெறுமதியான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தில் இருந்து விலகியதை அமெரிக்க அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது.
வரலாற்றில் விற்பனை செய்யப்பட்ட அதிகூடிய விலைக்கு இலங்கை தேயிலை விற்பனை செய்யப்பட்ட கின்னஸ் சாதனை படைத்துள்ளது.
ஜப்பானில் நடந்த ஏலத்தில் 1 கிலோகிராம் தேயிலை இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக விலைக்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் ஹந்துனெத்தி கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்துள்ளார். அண்மையில் ஜப்பானில் நடைபெற்ற தேயிலை ஏல விற்பனையின் போது இதுவரை கால வரலாற்றில் விற்பனை செய்யப்பட்ட அதிகூடிய விலைக்கு இலங்கை தேயிலை விற்பனை செய்யப்பட்டு கின்னஸ் சாதனை படைத்துள்ளது. அதற்காக நோபல் பரிசு கிடைக்கும் சாத்தியமும் காணப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பொருளாதாரம், பௌதீக விஞ்ஞானம், ரசாயன விஞ்ஞானம், மருத்துவத்துறை மற்றும் அமைதி முயற்சிகள் போன்றவற்றிற்கே நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. இதனை தாண்டி அதிகூடிய விலையில் விற்பனை செய்யப்படும் பொருட்கள் தொடர்பில் நோபல் பரிசு வழங்கப்படுவதில்லை என்று ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் மாகாணத்துக்குள் தனியார் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் செல்லுபடியான பயணச்சீட்டுகளை பெறுதல் அவசியம் என மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பை வழங்க மறுக்கும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது பயணச்சீட்டை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கு 750 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் பயணச்சீட்டு இல்லாத பயணிகளுக்கு 100 ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல்மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எதிர்காலத்தில் குறித்த அபராத தொகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பயணிகள் முச்சக்கர வண்டிகளின் பதிவு மற்றும் உரிமம் 2002 விதிமுறைகளின் கீழ் மீண்டும் ஆரம்பமாகும் என ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. பயணிகள் போக்குவரத்தில் இயங்கும் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும் மற்றும் செல்லுபடியாகும் அனுமதிகளை வைத்திருக்க வேண்டும் என்பதே இந்த விதிகளின் முக்கிய நோக்கம் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
நாட்டில் தடை செய்யப்பட்ட மற்றும் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட ஹக்கா பட்டாசுகள் மற்றும் சீன பட்டாசுகள் ஆகியவற்றை பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் பட்டாசு தொழிலிலிருந்து வெளியிடப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் பிற ரசாயனங்களை பயன்படுத்தி சீன பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சீன பட்டாசுகள் பட்டாசு மற்றும் பட்டாசு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி ஹக்கா பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. விவசாய நிலங்களிலிருந்து காட்டு விலங்குகளை விரட்ட இவை பரவலாக பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த சட்டவிரோத வெடிபொருட்களால் மக்கள் மற்றும் வனவிலங்குகளுக்கு பல கடுமையான காயங்கள் மற்றும் இறப்புகள் கடந்த காலங்களில் பதிவாகியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வெடிபொருட்கள் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கை காவல்துறையினருடன் இணைந்து நாடு முழுவதும் சிறப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் இன்று முதல் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் வழங்கப்படும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இது இன்று முதல் ஒரு முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது தற்போதுள்ள சாரதி அனுமதி பத்திரத்தில் எந்த மாற்றங்களும் தேவையில்லை என்றால் தற்காலிக அனுமதி பத்திரத்தை நுகேகொடையில் உள்ள போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான விண்ணப்பதாரர்கள் இனி வெரஹெரையில் உள்ள மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது.
கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளால் ஏஸ் போதைப்பொருள், ஹெரோயின் மற்றும் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் மட்டக்குளிய போலீஸ் பிரிவின் ஸ்ரீவர்த்தன வீதி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 33 கிலோகிராம் 270 கிராம் ஐஸ், 408 கிராம் ஹெரோயின், 200 போதைப்பொருள் மற்றும் 7400 ஹெரோயின் துண்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மட்டக்குளிய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மட்டக்குளிய சமித்புர பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என குறிப்பிடப்படுகிறது. விசாரணையின் போது சந்தேக நபர் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரின் நெருங்கிய நண்பர் என்பது தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மட்டக்குளிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாடு முழுவதிலும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் இன்று ஒருநாள் அடையாள புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது.
பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக கூறி பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்ததாக அந்த சங்கம் நேற்று அறிவித்தது. அதன் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாருதத்த இளங்கசிங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. ஆனால் அரச பல்கலைக்கழகங்களில் உள்ள நெருக்கடிகளுக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என்று கூறிய அவர், தற்போது அரச கல்வி வீழ்ச்சியடைந்து கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவித்தார். பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பற்றாக்குறை தற்போது கடுமையான நிலையில் இருப்பதாகவும், பேராதனை பல்கலைக்கழகத்தில் இருந்து கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 200 பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக யாரையும் குற்றம் சாட்ட விரும்பவில்லை என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இது தமிழகம் மட்டுமன்றி இந்தியா முழுவதும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் விஜய் பிரசாரம் செய்த இடத்தில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார். அவர் அதிகாரிகளிடம் விவரங்களை கேட்டறிந்தார். இதன்போது அவருடன் மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கூட்ட நெரிசலால் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கரூரில் நடந்தது அதிர்ச்சி சம்பவம். பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்ததால் ஏற்பட்ட பாதிப்புதான் இந்த நெரிசல். பாதிக்கப்பட்டவர்களின் பெரும்பாலானோர் ஏழை குடும்பங்களை சேர்ந்தவர்கள். தங்களது உறவினர்களை இழந்து அவர்கள் கதறி அழுவதை பார்க்க முடியவில்லை. அவர்களிடம் வார்த்தைகளால் ஆறுதல் கூற முடியவில்லை. மிகவும் பரிதாபமான நிலைமை. இனி இதுபோன்ற ஒரு சம்பவம் நாட்டில் நடக்கக்கூடாது. சம்பவம் அறிந்து பிரதமர் மோடி கரூர் வருவதாக மேலும் தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் முதலீட்டுக் கொள்கைகள், அமெரிக்க வெளியுறவுத்துறை கவலை. இலங்கை தேயிலைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம்.
மேல் மாகாணத்தில் கட்டாயமாகும் சட்டம், தவறும் பட்சத்தில் அபராதம். சீன பட்டாசுகள் பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை. சாரதிகளுக்கான மகிழ்ச்சி செய்தி. பெருந்தொகையான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பில். கரூர் படுகொலையில் தலையிடுமா மோடி அரசு? களத்தில் நிர்மலா சீதாராமன்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.